Udaiyar பாகம் 3 128வது அத்தியாயம் தொடர்கிறது. அன்று விடியற்காலை சிங்களவர் கப்பல் ஒன்று கரை ஒதுங்கியது. அதிலிருந்து குதித்தவர்கள் முரட்டுத்தனமாக பேச, பூம்புகார் பரதவர்கள் கோபமாக பதில் சொல்ல அங்கே கைகலப்பு உருவாயிற்று. அங்கே சந்திரமல்லி போய் தன் அதிகாரத்தை நிலைநாட்ட முயல சிங்களவர்கள் அள்ளி தூக்கி கொண்டு ஓடினார்கள். பூம்புகார் பரதவர்கள் பதற கிட்டத்தட்ட படகில் ஏற்றப்படும் நேரத்தில் பெரும் சண்டை நடந்தது. 2 பேர் கடுமையாக வெட்டப்பட்டு ஒருவர் கொல்லப்பட சிங்களவர் படை பின்னடைந்தது. அதுவரை எங்கோ போயிருந்த சுகவனன் மறுபடியும் வந்தான். பூம்புகார் நகரத்தில் ஒருவர் தேவார பாடல்கள் வைத்திருப்பதாக கேள்விப்பட்டு அவரிடம் போய் சிலவற்றை படியெடுத்து கொண்டிருந்தேன். இப்படி நடக்கும் என்று தெரிந்திருந்தால் இங்கேயே இருந்திருப்பேன் என்று ஏதோ சமாதானம் சொன்னான். பரதவர்கள் ஜாக்கிரதையாக சிதம்பரம் அனுப்ப சிதம்பரத்தில் உள்ள வீரர்கள் சுகவனை கடிந்து கொண்டார்கள். அவனை சவுக்கால் அடிக்க ஒரு வீரன் முற்பட உரக்க கத்தி சந்திரமல்லி அதை தடுத்தாள். அவளுக்கு பின்னே பாதுகாப்பாய் சுகவனன் நின்று கொண்டான். அப்படி அவன் நிற்பது அவளுக்கு பிடித்திருந்தது. அவர்கள் குடந்தைக்கு வந்த அடுத்த 2 நாள் ராஜேந்திரர் தன் படைகளோடு வந்தார். சேரதேசத்தின் மாடுகளும் ஆடுகளும் அரச குடும்பத்தின் நகைகளும் என்று அள்ளி எடுத்து வந்திருந்தார். வந்திறங்கிய மாலையே சுகவனன் சந்திரமதி ஊர் விட்டு ஊர் போனது சொல்லப்பட்டது. ராஜேந்திரர் கடும் கோபமடைந்தார். சுகவனை அழைத்தார். சுகவனன் உள்ளே நுழைந்ததும் அவன் கன்னத்தில் மாறி மாறி அறைந்தார். சுகவனன் அலற அந்த புறத்தில் இருந்து புயலென புறப்பட்டு சந்திரமல்லி ஓடி வந்தாள். நிறுத்து என்று ராஜேந்திரரை அதட்டினாள். ராஜேந்திரர் சிறிய அவமதிப்பை கூட தாங்க முடியாத ஒரு போர் வெறியில் இருந்தார். மனிதர்களை வெட்டி வீழ்த்தி ரணகலம் பலவும் பார்த்து கோபத்தின் திசை மாறாமல் எவரை கண்டாலும் உரும்புகின்றவராயிருந்தார். தன்னை கண்டு பரதவர்களெல்லாம் காலில் விழுந்து செருக்கில் சந்திரமல்லி இருக்க, எதிர்த்தவரையெல்லாம் வெட்டி போட்ட ரௌத்திரத்தில் ராஜேந்திரர் இருக்க, வாக்குவாதங்கள் தடித்து வார்த்தை பிரயோகங்கள் அனைத்தும் குழப்பமாகி ஒருவரையொருவர் கடுமையாக ஏசிக்கொள்ள பழையாறை அரண்மனை தவித்தது.
இவன் இருப்பதால் தானே நீ இத்தனை ஆடுகிறாய், இவனை வெட்டி போடுகிறேன் பார் என்று வாள் உருவி சுகவனன் மீது ராஜேந்திரர் பாய அவள் குறுக்கே கைவிரித்து நின்று கொண்டாள். என்னை வெட்டி போட்டுவிட்டு இவரை தொடு, எதற்கடி வழிமறிக்கிறாய் என்று உலக மகாதேவி பட்ட மகிழ்ச்சி உரத்து கத்த, இவர் என் காதலர் என்று அவளையும் மீறி அவள் உரக்க சொன்னாள். அரண்மனை திகைத்தது. பழுவேட்டரையர் மெல்ல ராஜேந்திரரை அணுகி அவர் கையில் இருந்த வாளை அகற்றி அவன் உரையில் இட்டு, இது நீ தீர்மானிக்கக்கூடிய விஷயம் அல்ல, உன் தந்தை வரும் வரை பொறுமையாயிரு என்று சொல்லி கிட்டத்தட்ட சுகவனை வீட்டுக்காவலில் வைத்திருந்தார்கள். அவன் வீட்டுக்கு ஆள் அனுப்பினார்கள். அவன் ஊர் மொத்தமும் திரண்டு வந்து பழையாறை வாசலில் ஒப்பாரி வைத்தது. இளவரசர் ராஜேந்திரர் காலை பிடித்து, அவனை விட்டுவிடுங்கள், அவன் அறியாத பிள்ளை என்று கெஞ்சியது. ராஜேந்திரர் சோழப்படை வீரர்களை சவுக்கால் அடித்தார். உரக்க கத்தினார். சிதம்பரத்தில் இருந்து அவர்கள் தப்பித்து பூம்புகார் போகும் வரை என்ன குடித்துவிட்டு உருண்டு தூங்கியிருந்தீர்களா? பரதையர் வீட்டில் ஆடிக்கொண்டிருந்தீர்களா? நீங்களெல்லாம் மெய்க்காவலர்களா? சோழ தேசத்தின் மானத்தை சந்தியில் நிறுத்திவிட்டீர்களடா பாவிகளா என்று இறைய அந்த மெய்க்காவல் படைத்தலைவன் ராஜேந்திரரை விழுந்து வணங்கி குருவாலை எடுத்து தன் நெஞ்சில் வைத்து சுவற்றில் போய் முட்ட அந்த வாள் முதுகின் பக்கம் வெளிவந்தது. பழையாறை கோட்டை சுவர் வாசலிலேயே அவன் இறந்து போனான். சக்கரவர்த்தி 25 நாட்களுக்கு பிறகுதான் பழையாறை வந்தடைந்தார்கள். வழியிலேயே அவருக்கு விவரம் சொல்லப்பட்டது. பயணத்தை துரிதமாக்கி சீக்கிரமாகவே அரண்மனை வந்தடைந்தார். இனி என்ன செய்வது? நடுவர் பெண் பிள்ளையான சந்திரமல்லி ஒரு இளவரசனோடு வேறு ஊருக்கு போய் ஒரு இரவு தங்கிவிட்டு வந்திருக்கிறாள். இவளை யாருக்கு திருமணம் முடிப்பது? வேறு வழி இல்லை, அவனுக்கே திருமணம் செய்து கொடுத்து விடலாம் என்று சக்கரவர்த்தியும் பட்ட மகிஷியும் பஞ்சவன் மாதேவியும் பேசினார்கள். அவனுக்கு எதுவும் தெரியவில்லை. குதிரை ஏறி ஓட்ட முடியவில்லை. ஏறிய குதிரையிலிருந்து ஈட்டி எறிய முடியவில்லை. வெறும் பேடி கூத்தனாக இருக்கிறான். அடைத்து வைத்த அரண்மனை அறையில் நடனமாடுகிறான். கேட்டால் தில்லை நடராஜர் என்கிறான்.
இந்த இலந்த பழத்தையா இளவரசன் என்று ஏற்பது? ராஜேந்திரர் கூவினார். அரசரின் எல்லா மனைவிகளும் அவரை சமாதானப்படுத்தினார்கள். சேனாதிபதி பட்டமேற்ற பிரம்மராயர் கிருஷ்ணன்ராமன் அவருக்கு நிலைமையை மிக தெளிவாக சொன்னார். அவன் இளைத்தவனாக இருக்கிறான். என்ன செய்ய? வலிவு உள்ளவனாக்கு. அது உன் கையில் இருக்கிறது. அவன் தொண்டை நாட்டின் பெரும் வேளாளரின் மகன். அங்கே பெரும் வேளாளர்கள்தான் சிற்றரசர்களாக திகழ்கிறார்கள். அவர்களுக்கு வேளாண்மை தான் பழக்கமே தவிர வேலெடுத்து பழக்கம் இல்லை. அவனை வீரனாக்கு, உன்னோடு போருக்கு அழைத்து போ. அவனை நான் சமாதானப்படுத்துகின்றேன் என்று சொல்ல ராஜேந்திரர் மனம் கசிந்தார். இவனை வீரனாக்குவதா? புலி புலிக்குட்டியை நக்கித்தான் புலியாகும். புலி நாய்க்குட்டியை நக்கி புலியாக்குமா என்று எகத்தாளமாக சொல்லிவிட்டு போனார். சக்கரவர்த்தி உட்பட சபையில் உள்ள அத்தனை பேருக்கும் அந்த சொல் வலித்தது. ஆனால் சந்திரமல்லி அவனை விட வேகமாக பேசினாள். ஆமாம், உலகத்தில் ராஜேந்திரனை தவிர வேறு யாருமே வீரனில்லை. அவர் மட்டுமே வீரம் நிறைந்தவர். நீங்கள் எதையெல்லாம் வெற்றி வெற்றி என்று சொல்கின்றீர்களோ அதையே அந்த ஊரில் ஒப்பாரி பாட்டாய் பாடுகிறார்கள். கொலைகாரா என்று உங்களை கூப்பிடுகிறார்கள். நெல் வயலை காட்டெருமை மிதித்தது போல என்று உவமானம் சொல்கின்றார்கள். ராஜேந்திரர் வீரனா காட்டெருமையா? இரண்டும் தான் என்று சொல்ல பல பேர் அதற்கு கோபப்பட்டார்கள். போதும், நிறுத்து என்று சந்திரமல்லியை பார்த்து பேசினார்கள். உங்களுக்கு ராஜேந்திரர் என்றால் பயம். ஏன் சக்கரவர்த்திக்கே பயம். ஏதேனும் ஒரு நாள் ராஜேந்திரன் கத்தி சக்கரவர்த்தியின் தொண்டைக்கு வந்துவிடும் என்ற பய உணர்ச்சியில்தான் அவரை ஆதரித்து பேசுகிறீர்கள். சந்திரமல்லி எகத்தாளத்தின் உச்சிக்கே போய் கூச்சலாய் பேச சக்கரவர்த்திக்கு மெல்லியதாய் கோபம் வந்தது. நீ ராஜேந்திரனுக்கும் குந்தவைக்கும் நடுவே பிறந்த பெண்.
பிள்ளைதானே தவிர எனக்கும் ராஜேந்திரனுக்கும் இடையே வந்த பெண் பிள்ளை அல்ல. ராஜேந்திரனை கண்டு நான் பயப்படுவேன் என்றோ அல்லது பயமுறுத்த ராஜேந்திரன் முயற்சி செய்வான் என்றோ எவர் நினைத்தாலும் அது பேதமை. பழையாறை படுக்கையில் நீந்தி குளிப்பது தவிர உனக்கு வேறு வீரம் தெரியாது. ஒரு கோட்டை வாசலில் இருந்து 2000 அம்புகள் முதல் வரிசையில் இருப்பவர்களை நோக்கி வருகின்ற வேதனை உங்களுக்கு தெரியாது. ஒரு யானையை 200 பேர் அடித்து துன்புறுத்தி இடைவிடாது உங்கள் மீது ஈட்டி பிரிந்துவிடும் என்கின்ற அபாயத்தை நீங்கள் ஒரு நாளும் உணர்ந்ததில்லை. சாவின் எல்லைகளை பார்த்தவன் வாழ்க்கை வேறு, உங்கள் வாழ்க்கை வேறு. ராஜேந்திரனை பற்றி அபிப்பிராயம் சொல்லும் அளவிற்கு உனக்கு எந்த தகுதியும் வந்துவிடவில்லை. நீ காதலித்தது தவறு என்பதுதான் என் கட்சியும். காதலித்து விட்டாய் என்பதனாலேயே நான் சற்று கீழே இறங்கி வந்திருக்கிறேன். உனக்கு புருஷனாக வரப்போகிறவனுக்கு ஒரு உபசேனாதிபதி பட்டமாவது தர வேண்டாமா? கைக்கோளார் படையின் தலைவனாக நியமிக்க வேண்டாமா? தொண்டை நாட்டின் ஒரு பகுதிக்கு அரசன் என்ற தகுதியாவது அவனுக்கு தர வேண்டாமா? அதனால்தான் ராஜேந்திரனை ஒரு போருக்கு அழைத்து போ என்று சொன்னேன். காதலித்தவன் போர் தொழிலை கற்க ஆவலில்லாமல் இருக்கின்றான் என்பதை புரிந்து கொண்டு ராஜேந்திரன் பேசுகிறான். வலித்தால் என்ன செய்வது? உண்மையில் இந்த கோபம் உன் காதலனுக்கு அல்லவா வரவேண்டும்? எந்த எதிர்ப்பும் இன்றி மௌனமாக ராஜேந்திரரை அனுசரித்து போக வேண்டும் என்று அவனுக்கு எடுத்து சொல். அவன் கட்டளைப்படி நடந்தால் வெகு எளிதில் போர் தொழில் கற்கலாம். போர் தெரியாதவன் அரசராக முடியாது. அரசனாக இல்லாதவன் உனக்கு கணவனாக முடியாது. சோழ தேசத்து சக்கரவர்த்தியின் மகள் கூத்துக்கும் பாட்டு கட்டும் ஒரு ஆளோடு சுற்றி திருமணம் செய்து கொண்டார் என்ற சொல்லை இந்த குடும்பம் ஏற்க தயாராக இல்லை. சக்கரவர்த்தி அழுத்தமாய் மிருதுவாய் பேச சந்திரமல்லி அடங்கினாள், பின்வாங்கினாள். சுகவனன் ராஜேந்திர சோழர் கட்டளையிட்ட பார்வையில் போய் நின்று கொண்டான். அது முரட்டு வீரர்கள் கூட்டம்.
அந்த படை வெறுங்கை வீரர்கள். ஆயுதம் இல்லாமல் இடுப்பில் கோவணம் கட்டி மேலே துண்டு இறுக்கி உடம்பெல்லாம் எண்ணெய் தடவிக்கொண்டு கள் குடித்த வெறியோடு படையின் முன்னே போவார்கள். ஆயுதம் வீசினாலும் கையால் தடுத்து உள்ளுக்குள் பாய்ந்து ஒரே அடியில் ஆளை செவிட்டு சாய்ப்பார்கள். நரம்புகளை தட்டி பலவீனப்படுத்துவார்கள். இரவு நேரம் உடும்பு பிடித்து கோட்டையின் மீது ஏறி வாளில் தொங்கும் கயிற்றை பிடித்து ஏறி கோட்டையின் விளிம்பிலிருந்து உள்பக்கம் குதித்து கோட்டை கதவு திறந்தவுடன் உள்ளுக்குள் ஆங்காங்கே பதுங்கிக் கொண்டு கோட்டை கதவை உடைத்து கொண்டு சோழப்படை வந்ததும் அவர்களோடு கலந்து கோட்டைக்குள் இருக்கின்ற வீரர்களை தாக்க செய்வார்கள். ஒரு முறை இம்மாதிரி ஒரு கோட்டைக்குள் நுழைந்து அரசருடைய அரண்மனையை இரவோடு இரவாக வெளிப்பக்கம் பூட்டிவிட்டார்கள். சாவியை இடுப்பில் சொருகி நந்தவனங்களில் போய் பதுங்கிக் கொண்டார்கள். அரசர் உள்ளிருந்து கத்த, படைகள் வெளியிலிருந்து கத்த, சோழப்படை கதவை எளிதாய் உடைத்து கோட்டைக்குள் நுழைந்தது. வெறுங்கை வீரர்களுக்கு ராஜேந்திரர் மிகப்பெரிய பரிசு கொடுத்தார். ராஜேந்திரர் கொடுத்த பரிசினால் அவர்கள் உற்சாகம் அடைந்தார்கள். அவர்களுடைய ஆரவாரம் அதிகமாகியது. சோழ தேசத்தின் மற்ற படையினரை இந்த வெறுங்கை வீரர்களோடு அதிகம் கலக்காமல் இருப்பார்கள். அப்படிப்பட்ட வீரர்களுக்கிடையே சுகவனை வைத்ததும் சுகவனன் திணறி போனான். மணலை கையால் அரைத்து கையை உறுதியாக்குகின்ற பயிற்சியில் அவன் தவித்து போனான். எத்தனை அடித்தாலும் வலி பொறுத்து கொள்ள வேண்டும் என்று சொன்னதும் மிரண்டு போனான். மூக்கு உடைப்பட வேண்டும், அப்பொழுதுதான் நல்லது என்று அவனை அருகே அழைத்து ஒருவன் தலையை பிடித்து கொள்ள இன்னொருவன் நச்சென்று மூக்கில் குத்தினான். உள்மூக்கு உடைந்து ரத்தம் கொட்டியது. நாள் முழுதும் சுகவனன் அலறினான். ஆனால் யாரிடமும் எந்த தகவலும் அவனால் சொல்ல முடியவில்லை. சொல்ல அனுமதி இல்லை. எனக்கு சோழ தேசமும் வேண்டாம், சோழ இளவரசியும் வேண்டாம், என்னை விட்டுவிடுங்கள் என்று ராஜேந்திரரை போய் கெஞ்சினான். ராஜேந்திரர் அவனை வெறித்து பார்த்தார். நீ விட்டுவிடலாம், என் தங்கை விடமாட்டாளே. உன்னை மறந்து விடுவேன் என்று சொல்ல தங்கை வந்து நின்றால் நான் என்ன செய்வேன்? மறுபடியும் உன் கூத்தும் பாட்டும் தானே பெரிய விஷயமாக போகும். தெரிந்தோ தெரியாமலேயோ நீ சோழ தேசத்து இளவரசியோடு குதிரை ஏறி பூம்புகாருக்கு வந்துவிட்டாய். இனி என் தங்கைக்கு எங்கு திருமணமாகும்? யார் பெண்ணெடுக்க வருவார்கள்? நீங்கள் ஊர் முழுதும் சுற்றியது சோழ தேசம் முற்றிலும் தெரிந்துவிட்டது. எனவே உனக்கு வேறு வழி இல்லை. நீ வீரனாய் மாறித்தான் ஆக வேண்டும். இது ஆரம்பகால வேதனை. ஒரு மண்டலம் இங்கு அவஸ்தைப்படு. பிறகு உனக்கே மணலில் அறைய வேண்டும் என்ற ஆசை வந்துவிடும். 128வது அத்தியாயத்தை நாளையும் தொடரலாம். நன்றி, வணக்கம்.